Let the world hear his word.
காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வெளிப்படுத்தல் 3:22 வாசிக்கிறோம். HSS எனப்படும் ஹைப்பர்சோனிக் சவுண்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எல்வுட் என்பவர் ஒரு கருவியை வடிவமைத்துள்ளார். இந்த கருவியில் இருந்து அனுப்பப்படும் ஒலிக்கதிர்கள் லேசர் கற்றைகளைப் போலவே எங்கும் விரிந்து செல்லாமல் போக்கஸ் பண்ணின இடத்தை நோக்கி 150 யார்டு, அதாவது 137 மீட்டர் வரைக்கும் செல்லும். இந்த கருவியிலிருந்து அனுப்பப்படும் சத்தம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி போக்கஸ் பண்ணி அனுப்பப்படுவதால் இந்த சத்தத்தை அந்த குறிப்பிட்ட இடத்தில் நிற்கின்ற மனிதனை தவிர வேறு யாராலும் கேட்க முடியாது. அந்த மனிதனுக்கு மட்டுமே அந்த கருவியில் இருந்து அனுப்பப்பட்ட பாட்டுகளோ அல்லது வேறு எந்த செய்தியோ மிக துல்லியமாக கேட்கும். அவனை சுற்றி அநேகர் நின்று கொண்டிருந்தாலும் யாராலும் அந்த சத்தத்தை கேட்க முடியாது. அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மனிதனும் அந்த இடத்தை விட்டு சற்று நகர்ந்து விட்டாலும் அவனுடைய செவிகளிலும் அந்த சத்தம் விழாது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது தேவனின் சத்தமும் வல்லமை உள்ளது. அவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் யார் அவருடைய சத்தம் கேட்கும் சரியான இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே தேவ சத்தத்தை கேட்க முடியும். ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்திலே ஏலியும் சின்ன சாமுவேலும் படுத்திருந்தார்கள். ஆசாரியனாகிய ஏலிக்கு வயதானதால் கண்கள் இருளடைந்திருந்தது. அதோடு மட்டுமல்ல, தேவன் பேசுவதை கேட்கும் ஆவிக்குரிய காதுகளையும் இழந்து விட்டான் ஏலி. ஆனால் சின்ன சாமுவேல் தேவனோடு உள்ள ஐக்கியத்தில் சரியாக இருந்ததால் ஒரே இடத்தில் இருவரும் படுத்திருந்தும் தேவன் பேசிய சத்தத்தை சாமுவேலின் காதுகளால் மட்டுமே கேட்க முடிந்தது. ஏலிக்கு அந்த சத்தம் கேட்கவில்லை. தேவன் தான் செய்ய போகும் காரியங்களை வயதான ஆசாரியனான ஏலியிடம் சொல்லாமல் சின்ன சாமுவேலிடம் மட்டுமே கூறினார். இதை போலவே தேவ மனிதர்களாகிய பவுல், யோவான், தானியேல் போன்றோர் தேவ சத்தத்தை கேட்கும் செவிகளை பெற்றிருந்தனர். தேவன் மோசேயிடம், நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் வந்து நில்லு, நான் உன்னோட பேசுவேன் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் பேசும் சத்தத்தை நமது காதுகளும் கேட்க வேண்டுமானால் நமக்கும் தேவனுக்கும் இடையே தடை எதுவும் இருக்கக்கூடாது. தேவ ஐக்கியத்தில் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் மட்டுமே தேவ சத்தத்தை கேட்க முடியும். நம்மை சுற்றிலும் நம்மோடு மிக நெருக்கமாக இருக்கும் மற்றவர்களுக்கு தேவ சத்தத்தை கேட்க முடியாவிட்டாலும் நம்மால் துல்லியமாக கேட்க முடியும். அவர் தமது சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். பல ரகசியங்களை பகிர்ந்து கொள்வார். காதுள்ளவன் கேட்க கடவன். God bless you. Have a glorious day.